அனைவருக்கும் எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு மேடை பேச்சு வராது, பேசி பழக்கம் இல்லை. ஆனாலும் சொல்றேன், தியாகியாருடைய பேரனாகிய ரமேஷ் தேவேந்திரன் அவர்களுடைய மனைவி, என்னுடைய பெயர் லதா. நான் ஒரு அரசு பணியாளர். எனக்கு அதிகமாக இந்த இனத்தை பற்றி எனக்கு திருமணத்துக்கு முன்னாடி அவ்வளோ தெரியாது. ஏன்னா நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் கோயம்புத்தூர்ல, அதனால எனக்கு அவ்வளோ தெரியாது. திருமணத்துக்கு பின்னாடி இந்த குடும்பத்துல என்னை இணைத்து கொண்டதுக்கு பிறகுதான் தியாகியாருடைய வீரமும் அவருடைய வரலாறும் அவரை பற்றின பல விஷயங்களை நான் தெரிந்து கொள்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கடவுளுக்கு நான் முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேளையிலே என் இன சொந்தமான உங்களுக்கு, என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு நான் சொல்ல விரும்புகிற ஒரே ஒரு கருத்து, படிப்பு படியுங்க. படிப்பு ஒண்ணுதான் நம்மளை உயர்த்தும். இன்னைக்கு பாக்குறோம், இன்னைக்கு நாங்க வர்ற வழியில மதுரையில ஒரு தம்பிய வந்து தேவையில்லாம கொன்னு இருக்காங்க. அதையெல்லாம் நாங்க போய் பார்த்துட்டு தான் வந்தோம். இதெல்லாம் எதிர்த்து நம்ம போராடணும்னா அண்ணன் சோலை அவர்களை போல நாமும் படித்து சட்டம் படிங்க, சட்டம் தெரிந்து கொள்ளுங்கள். எங்கெல்லாம் நமக்கான நம்மளை கீழ்ப்படுத்துகிறார்களோ, எங்கெல்லாம் நம்மளை நம்ம தீண்டாமை தலைவிரித்து ஆடுகிறதோ அங்கெல்லாம் உங்களுடைய வாய்ஸை ரேஸ் பண்ணுங்க. அதுதான் நம்ம வந்து நம்மளுடைய சகோதர சகோதரிகளுக்கு தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் நீங்க இன்னும் சிறப்பா உங்களுடைய வழிகளில் நீங்க போகணும், இன்னும் அதிகமா நிறைய பெருசா படிக்கணும், பெருசா வளரணும் அப்படின்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான.